ஹலோ, சிவராத்திரி வருதுங்க. மாசி மாதம் சிவராத்திரி ரொம்ப விசேஷமானது. எல்லோரும் சிவன் கோயிலுக்கு போவீங்க. ஆனால் இந்த முறை காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற சிவ காஞ்சிபுரத்தில் இருக்கிற கோவிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே வந்து சித்திரகுப்தர் கோயில், யமதர்மர் கோயில், காசி விஸ்வநாதர் கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோவில், இன்னொரு ஒரு சிவன் கோயில் இருக்குது, அது பேர் மறந்து போச்சு எனக்கு. அப்புறம் இது இருக்குது, காஞ்சி பெருமாள் இருக்கார், காமாட்சி அம்மா தான் இருக்கா, அங்காள ஈஸ்வரி இருக்காங்க, நாகத்தம்மா இருக்காங்க. நாங்கள் ராகு கேது சாமி கூட இருக்குது. ரொம்ப விசேஷமானதுங்க. ராகு கேது சாமிலாம் கூட இருக்காங்க. நீங்கள் போய் பாருங்கள். அது எல்லோரும் நினைப்போம், அந் நம்ம எவ்வளோ கோயிலுக்கு போயிருப்போம், அந்த கோயிலுக்கு போனோம்னா நம்ம யாருன்னு நமக்கே தெரியும், நம்ம யாருன்னு நமக்கே தெரியும். நம்ம நம்ம இதுவரையிலும் என்னென்ன தப்பு பண்ணியிருப்போம், இனிமேல் என்ன தப்பு பண்ண பண்ணாமல் இருப்போம், நம்ம இனிமேல் எப்படி இருப்போம் அப்படின்னு நமக்கு தெரியும். நமக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ணியிருக்காங்க, தப்பு பண்ணியிருக்காங்க, நம்ம எப்படிலாம் நல்லா நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கோம், நம்மள நம்மளே புரிஞ்சிக்கலாம். நம்மளே நம்மளே புரிஞ்சிக்கிற ஒரு பாக்கியம் அங்கே கிடைக்கும் நம்மளுக்கு. நம்மளை நம்மளே புரிஞ்சிக்கிற பாக்கியம் இல்லாமல் நம்மளுடைய தலை மீதியே மாற்றி அமைக்கும். அங்கே சித்திரபத்திர கோயில், யம தர்ம கோயிலுக்காக சொல்லலைங்க, அங்கே இருக்க சிவன் கோயிலுக்காகவும் சொல்கிறேன். நீங்கள் மறக்காமல் கண்டிப்பாக போய் வேண்டி பாருங்கள். உங்களுக்கு அங்கே இருக்கிற சாமி போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அந்த கோவிலில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாற்றங்கள் தெரியும். உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் இருக்கலாம், கெட்ட சக்தியால் பிரச்சனை இருக்கலாம், நண்பர் மூலயமா பிரச்சனை இருக்கலாம், வேறு யாராவது எதனா பண்ணியிருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத முன்னோர்கள் பிரச்சனை கூட இருக்கலாம். அதுக்கான வழி கூட உங்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப வந்து அந்த நாள் வந்து உங்களுக்கு விசேஷமானது. சிவராத்திரி காலையில் போனீங்கன்னா பதினோரு மணிக்குள்ளே கூட சுற்றிட்டு வரலாம். நான் அங்கே ப நூற்றி எட்டு சிவன் கோயில் இருக்குன்றாங்க. நாங்கள் அவ்வளோ கோயில் போனதில்லை. அங்கே ஒரு பதிமூணு கோயில் போயிருக்கோம். அந்த பதிமூணு கோயிலுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குதுங்க. நீங்கள் மறக்காத போய் பாருங்கள். கண்டிப்பாக அவ்வளோ விசேஷமான கோயில் சித்திரகுப்தன் கோயிலாண்டது வேண்டிட்டு வாங்க. நான் ஒரு முறை யமதர்மன் கோயிலாண்ட ஒரு முறைக்கு ரெண்டு ரெண்டு தடவை போயிருந்தேன். மூணாவது தடவை வேண்டிட்டு நான் வரும்போது எங்களுக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ஒருத்தவங்க காப்பிக்காரமானு அவங்க வந்து அங்கே சின்ன பிள்ளையில பழக்கம். அவங்க உயிர் நாளை காலையில் ஆறு மணிக்கு போக போகுதுன்னா யம தர்வேஸ்வரன் நான் அந்த கோவிலை தியானம் பண்ணும்போதே பார்த்தேன். ஒரு.